யாருமே எதிர்பார்க்காத ஜீரணிக்க முடியாத அறிவிப்பை சுந்தர்ஜி வெளியிட்டு இந்த அறிவிப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து ராஜகமல் ஃபிலிம்ஸை rajinikanth kamal haasan தான். நீங்கள் rajini படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு டைரக்டர் அறிவிக்கிறான்னா சாதாரண விஷயம் கிடையாது. நான் உங்கள்கிட்ட பட வாய்ப்பு கேட்டு வரலையா, என்னை கூப்பிட்டது நீங்கள் தானே.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Ramanujam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rajini படத்திலிருந்து Sundar C விலகுவதற்கான காரணம் என்ன? பல்வேறு சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
சுந்தர்ஜி மாதிரியே ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க நீங்கள், சுற்றி வளைக்காமல். ஏன்னா சுந்தர்ஜி வந்து இந்த படத்தில் இருந்து நான் விலகிக்கிறேன்னு டிக்ளேர் பண்ணிட்டார். அஜித் படத்துக்கு வந்து ஏற்கனவே விக்னேஸ்வரன் செவ்வாய் இழுத்து ஒரு கட்டத்தில் இயக்குனர் மாற்றினாங்க. அவர் இருக்காரா இல்லையான்னு சொல்லலாம், அவரை நான் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு கன்னித்தீவு மர்ம கதை மாதிரி போச்சு. ஆனால் இதில் பட்டுன்னு நீங்கள் சுந்தர்ஜி தான் ராஜகமலில் வந்து rajini கமல் நடிக்கிற படத்தை டைரக்ட் பண்ணுறாருன்னு அறிவித்த ஒரு மூணாவது நாளில் 3-4 நாளில் பகிரங்கமாக அவர் டிக்ளேர் பண்ணுறாருன்னா தமிழ் சினிமா இது வரைக்கும் அது இப்படி ஒரு சம்பவத்தை சந்திச்சிருக்காது. தமிழ் சினிமா மட்டும் இல்லை, rajinikanth kamal haasan இந்த ரெண்டு பேருமே இவருடைய முடிவை ஜீரணிக்க முடியாது. அவங்க வாழ்நாளில் இப்போவுமே ஜீரணிக்க முடியாது. ஆனால் தமிழ் சினிமா வரலாற்றில் வந்து நீங்கள் எத்தனையோ இயக்குநர்கள் இருக்கலாம், சுந்தர்ஜி தனியாக இருப்பார்.
ஏன்னா எல்லாருமே தவம் கிடக்கிற மாதிரி கிடக்குறாங்க, ஏதோ வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு.
ஏன்னா rajini யை வச்சு படம் இயக்கணும் என்பது எல்லா இயக்குனருடைய வாழ்நாள் கனவு. கமலை வச்சு படம் பண்ணணுன்றது எல்லாரோட வாழ்நாள் கனவு. இந்த ரெண்டு கனவும் ஒரு புள்ளியில் வந்து ரெண்டு பேரும் நடிகர், அதாவது தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச நட்சத்திரமாக இருந்த ஆட்கள் தியாகராஜ பாகவதர் காலத்திலேருந்து இன்றைக்கி இருக்க அஜித் விஜய் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி ஒரே படம் தான் நடித்தாங்க சேர்ந்து. அதுக்கடுத்து அவங்க சேரல. rajini யும் கமலும் பீக்கில் இருக்கும் பொழுதும் சேர்ந்து நடிக்கலாம். சமகாலத்தில் வந்து பாலச்சந்தர் இவங்கெல்லாம் வச்சு இவங்களை வச்சு படம் பண்ணாரே ஒழிய ஒரு சோலோ ஹீரோவாக ஒரு ஸ்டார் அந்தஸ்து வந்ததுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் இணையில.
இணையவில்லை.
ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்தா அந்த கதையை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது மற்ற மொழியை விட இங்கே வந்து கடுமையாக இருந்தது. இன்றைக்கி rajinikanth kamal haasan ரெண்டு பேருடைய படங்கள்லையும் இந்தியாவுடைய மல்டி ஸ்டார் நடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கமலோட ஒரு படம் நடிக்கிறான், அவ்வளோதான். எவ்வளோ சம்பளம் வருது, அதில் நமக்கு என்ன சீன் என்ன கேரக்டருங்கிறத பற்றி யாரும் யோசிக்கிறதில்ல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இங்கே இருக்கக்கூடிய இருதரப்பு ரசிகர்களுக்கு இடையில் பிரச்சனை வரும். இரண்டாவது இவங்களை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, ஈகோ, இதெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் கடந்து காலம் கடந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வரும் பொழுது கிட்டத்தட்ட இது நீண்ட காலமாக lokesh kanagaraj தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. ஏகப்பட்ட இயக்குநர்கள் பேர் அடிபட்டுச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காம அறிவிப்பு வந்துச்சு சுந்தர்ஜின்னு. அந்த யாருமே எதிர்பார்க்காம சுந்தர்ஜின்னு அறிவித்தது மாதிரியே யாருமே எதிர்பார்க்காத ஜீரணிக்க முடியாத அறிவிப்பை சுந்தர்ஜி வெளியிட்டு, நான் டைரக்டர் தான். ஆனால் இதுக்கு அடிப்படையான காரணம் என்பது இயக்குனர் யாருங்கிறத அறிவிக்கிறதுல ஏன் சுந்தர்ஜி அறிவிக்கிற டிலே ஆயிடுச்சுன்னா சம்பள பிரச்சனை. இது வெளியே தெரியாமல் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் எல்லாம் பேசி முடிச்சு முதல்ல டிக்ளேர் பண்ணிடுவோம், அதுக்கு பின்னாடி சம்பளத்தை பேசுவோம். சரி, பெரியவங்க என்ன தப்பாக பண்ணிடுவாங்க, மார்க்கெட் வேல்யூவில் நமக்கு சம்பளம் வந்துடும்ன்ற நம்பிக்கையில் சுந்தர்ஜியை ஒத்துக்கிட்டார். அறிவிச்சதுக்கு முன்னாடி ஒரு ஆள் வெளியே போக மாட்டான்ற நம்பிக்கை ராஜ்கமலுக்கு. இவ்வளோ பெரிய படத்தை விட்டுட்டு, ஏன்னா எல்லாருமே படையெடுத்துட்டு இருக்காங்க ராஜ்கமலுக்கு, நான் பண்ணுறேன் நீ பண்ணுற, சம்பளமே இல்லாமல் படம் பண்ணுறதுக்கெல்லாம் இயக்குநர்கள் ரெடி ஆகிட்டாங்க.
போக மாட்டாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா அது ஒரு முக்கியமான வரலாற்றில் இடம்பெறக்கூடிய படம். அதுக்கு பின்னாடி தான் சம்பளம் பேசும் பொழுது சுந்தர்ஜியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது வரைக்கும் அவர் பண்ண எந்த ஒரு படமுமே தயாரிப்பாளருக்கு மோசமான நஷ்டத்தை ஏற்படுத்தினதே கிடையாது. மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு, சுமாரான லாபத்தை கொடுத்துருக்கு. அதே நேரம் வந்து கம்மியான லாபத்தை கொடுத்த படங்களும் இருக்குது. நஷ்டம் என்பது சுந்தர்ஜியுடைய கேரியரில் இயக்குனராக இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே rajini வச்சு ஒரு படம் பண்ணிட்டார், அருணாச்சலம். அன்பேசுவம்னு ஒரு படம், அதுக்கு சுந்தர்ஜி இயக்குனராக மட்டும் பயன்படுத்துகிறார் கமல்.
கமலுக்கு
ஆனால் அந்த படத்தை முழுக்க முழுக்க இயக்குனர் வந்து kamal haasan என்பது இண்டஸ்ட்ரிக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். ஸோ இந்த ரெண்டு பேரும் இப்போ ஹேண்டில் பண்ணுறதுக்கான சரியான டைரக்டர். ஆனால் அவருக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ண சம்பளம் தான் அவர்னால் ஜீரணிக்க முடியாத கட்டத்தில் வரும் பொழுது நீங்கள் கரண்ட்லேயே இல்லை. ஏன்னா அரண்மனை டு அரண்மனை எல்லாமே ஹிட்டு கொடுத்துருக்கார். ஒரு மோசமாக ஒரு நடிகராக, இயக்குனராக, தயாரிப்பாளராக, கதையாசிரியராக எல்லா வகையிலையுமே சாமானியர்களை வச்சு ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டர் ரவிக்குமாருக்கு ஈக்குவலானவர் சுந்தர்ஜி.
ஒரு இயக்குனர்
அப்படிங்கும்பொழுது அவர்கிட்ட சம்பளம் பேசும் பொழுது இன்றைக்கி நீங்கள் கரண்ட்டில் இல்லை, அதாவது சொல்லுவாங்கல்ல, தலைவரை பார்க்குறதே உனக்கு பெரிய விஷயம், அப்புறம் தலைவர்கிட்ட போய் என்ன அப்ளிகேஷன் கேட்குற அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரை வச்சு படம் பண்ணுறது உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். அதனால் ஒரு 10 கோடி ரூபாய் அல்லது 5 கோடி ஏதோ ஒரு சம்பளத்தை வாங்கிட்டேன், நீங்கள் படத்தை பண்ணுங்க.
இல்லை, இப்போ இந்த சேலரி பிரச்சனையில் சுந்தர்சி ஏன் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாரா? மனதளவில் பாதிக்கப்பட்டுட்டாரா?
இந்த அறிவிப்புனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து ராஜகமல் ஃபிலிம்ஸு, rajinikanth, kamal haasan தான். சுந்தர்ஜி பாதிக்கப்படல. சுந்தர்ஜி சிங்கமாக தான் என்னைக்கு இருக்கார். அவருக்கு எவ்வளோ ஃபோன் கால், எத்தனை பேர் பாராட்டுங்கிறத அவர்கிட்ட கேட்டால் தெரியும். சிங்கமான்டா இயக்குனருடைய மரியாதையை காப்பாற்றிட்ட அப்படிங்கிறதான். நீ rajini படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு டைரக்டர் அறிவிக்கிறான்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய சினிமாவில் நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட இது என்னென்னா பீகார் தேர்தல் பரபரப்பில் இந்த விஷயம் அமைங்கி போச்சு. இப்போ சுந்தர்ஜியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் வச்ச ஒரே கண்டிஷனு தான், கமல் rajini ரெண்டு பேரும் வச்சு ஒரு டைரக்டர் படம் பண்ணியிருக்கார், lokesh kanagaraj. இப்போ ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நீங்கள் சம்பளம் கொடுத்துருக்குறீங்க. இப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து நான் படம் பண்ணுறேன். அவருக்கு என்ன சம்பளம் கொடுத்தீங்களோ அதை விட ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கூட கொடுங்க. அங்கே தான் பிரச்சனையை வெடிக்குது. அவர் கரண்ட்டில் இருக்கார், நீங்கள் கரண்ட்டிலே இல்லை. அப்போ சுந்தர்ஜியுடைய நான் உங்கள்கிட்ட பட வாய்ப்பு கேட்டு வரலையா, என்னை கூப்பிட்டது நீங்கள் தானே, என்ன சுந்தர்ஜி வச்சார். ஒத்த ரூபாயாவது அவங்கள வச்சு படம் பண்ண அந்த இயக்குனருடைய lokesh kanagaraj சம்பளத்தை விட எனக்கு கொடுப்பதாக இருந்தால் படம் பண்ணுறேன். எனக்கு படம் இயக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமையோ அல்லது ஃபைனான்சியர் இல்லாமையோ ப்ரொடியூசர் இல்லாமையோ நான் சும்மா இல்லை. ஏன்னா நான் தொடர்ச்சியாக படம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு எப்போ மூடு வருதோ அப்போ படம் பண்ணுறேன். இப்போ இதில் என்ன சிக்கல்னா ரெண்டு பேர்த்தையும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. சுந்தர்ஜினால் உங்களுக்கு கன்ஃபார்மாக அந்த படம் வந்து ஒரு மினிமம் கேரண்டி வந்துடும். இப்போ கமல் rajini ரெண்டு பேர் இருக்கும் பொழுது இவர் ஆக்ஷன், இவர் வந்து கதாபாத்திரங்களில் பிரமாதப்படுத்தக்கூடியவர். அப்போ ரெண்டு பேர்த்தையும் மேட்ச் பண்ணி கொண்டு போகணும். நீங்கள் ஒரு படத்தை ஒரு தனி ஹீரோவை வச்சு ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி. ரெண்டு பேரையும் வச்சு பேலன்ஸ் பண்ணி நீங்கள் சூப்பர் டூப்பர் பம்பர் ஹிட்டு கொடுக்கணும். மென்டல் ப்ரெஷரெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு நான் சாதிச்சவன், கதையே இல்லாமல் படம் பண்ணுற இயக்குனருக்கு கேட்குற சம்பளத்தை கொடுப்பீங்க. நான் கதை பண்ணுற டைரக்டருக்கு நான் ஒத்த ரூபா தான் கொடுக்க கேட்குறேன், ஏன் கொடுக்கக்கூடாது? அப்போ அங்கே இருந்தவர் வந்து இது கமலோ rajini யை பேசியிருந்தால் ஓடி அடைஞ்சிருக்கோம். சினிமாவே தெரியாமல் ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் வந்து கமலோட நாரோட சேர்ந்த பூ மனம் பெறும்பாங்க, இல்லை ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி கமல் காம்பவுண்டுக்கு வந்த முன்னாடி மகேந்திரன் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர். அப்போ அவர் பேச இப்போ இது கமலோ rajini யோ பேசுனா ஈக்குவலாக போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் சினிமாவில் இருந்த சுந்தர்ஜி அடிமட்டத்திலேருந்து வந்தவர். அவங்க எல்லாருமே பார்க்குறது குஷ்புவோட கணவராக தான் அவரை பார்த்தாங்களே ஒழிய சுந்தர்ஜியை வந்து ஒரு கிரியேட்டர், ஒரு நடிகர், ஒரு தயாரிப்பாளர் யாருமே பார்க்கல. அங்கே தான் அவருக்கு வந்து சுயமரியாதைங்கிறது ஒன்று இருக்குது எல்லாருக்குமே.
இப்போ மீண்டும் சமாதான பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலையா?
அந்த சமாதான பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் தான் kamal haasan வந்து சென்னை விமான நிலையத்தில் பேசும்பொழுது சொல்லியிருப்பார், என்னுடைய ஹீரோவுக்கு பிடிச்ச கதை உலகமாக ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்கிறதுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்காரு. சுந்தர்ஜி சொன்ன கதை வந்து ரஜினிக்கு செட் ஆகாத மாதிரியும், அதனால் சுந்தர்ஜி வெளியே போயிட்டு அந்த மாதிரியும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லாபியை இப்போ சோசியல் மீடியாவில் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. முதல்ல வந்து rajini ஒன்லைன் மட்டும்தான் கேட்பார். கேட்டுட்டு அதுக்கு பின்னாடி கதை ரெடி பண்ணிட்டு வர சொல்லுவார், அதுக்கு முன்னாடி ஷூட்டிங் போவாங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு லாபி கிரியேட் ஆகிட்டுருக்கு. இதே ரஞ்சித் தர ஸ்கிரிப்டை வாங்கி படிச்சுட்டு தான் ஓகே சொல்லியிருக்காரு. லோகேஷ் கனகராஜிட்ட முழுசு கதையை கேட்டு தான் படம் ஓகே சொன்னாங்க. அதே மாதிரி தானே சுந்தர்ஜிக்கு இருந்திருக்கான். அப்போ இன்னைக்கு கமல் வந்து சொல்கிறது என்னென்னா, அவர் கேட்ட சம்பளத்தை நாங்கள் கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரஜினிக்கு 600 கோடி ரூபா சம்பளம், kamal haasan சம்பளம் அதுக்கு ஈக்குவலாக பட்ஜெட்டில் போடுவாங்க 400 ப்ளஸ் ஷூட்டிங் எக்ஸ்பென்ஸு எப்படி போனாலும் 300 700 கோடி ரூபா. ஸோ இந்த 700 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் இருக்குங்கிறதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் உத்தரவாதம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படத்தை இவங்க நினைக்கிறாங்கனாக்க, rajini நடித்தா ஒரு 500, கமல் நடித்தா 500, 1000 கோடி. அப்போ 2000 கோடி ரூபாயை நீங்கள் 10 பேர் நடித்தாலும் இங்கே பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுங்கிறத ஒரு குறிப்பிட்ட 1 கோடி பேர் தானே இருக்காங்க தமிழ் சினிமாவுக்கு. அதனால் இந்த விஷயத்தில் வந்து இன்றைக்கி ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர்ஜி தான் இந்திய சினிமாவில். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் அவர் ஹீரோ தான். ஏன்னா ஒரு இயக்குனராக தன்னுடைய சுயமரியாதை விட்டு கொடுக்க முடியாது. நான் உங்கள்கிட்ட படம் கட்டு வரல, நீ தான் என்ன கூப்பிட்ருக்க, அப்போ நான் கேட்குற சம்பளத்தை நீ கொடுத்து ஆகணும். அதில் அடமண்டா நின்று தன்னோட மனைவி கமல் ரஜினிகாந்தனோட நெருக்கமான நட்பு பாராட்டக்கூடிய குஷ்பு வந்து இல்லை சம்பளத்தை பார்க்காதீங்க படம் பண்ணுங்கன்னு அவரை கடுமையாக வற்புறுத்தியும் கூட இது இயக்குனராக நான் எடுக்க வேண்டிய முடிவு. மனைவிங்கிறது தோழிங்கிறது நட்புங்கிறது வேறு. ஒரு இயக்குனராக என்னுடைய சுயமரியாதையை பாதிக்கிறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டோம்ட்டு அது ஒரு கௌரவமாக கம்பீரமாக ஒரு அறிக்கை மூலம் வெளியிட்டு வந்தார் பாருங்க. சிங்கம் சிங்கம் தான்.
இப்போ வந்து இந்த படத்தை இயக்க போற இயக்குனர் யாரு?
அவங்க கூப்பிட்டு இந்த படத்தை இயக்குங்கன்னு சொன்னால் வரிசையாக ஒரு 10 டைரக்டர் ரெடியாக இருக்காங்க. ஐயா சம்பளமே வேணாம், நீ கொடுக்குறத கூட நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து போகிறதுக்கு எல்லாருமே யோசிப்பாங்க. கமலஹாசன்கிற ஒரு பெரிய டைரக்டர் அந்த படத்தில் இருக்கார். இதையெல்லாம் மீறி படம் பண்ணணும். நீங்கள் நினைக்கிறத பண்ண முடியாது. இப்போ இதுக்கு ஆப்டான ஒரே இயக்குனர் வந்து நீங்கள் சொன்னாலும் சரி நீங்கள் சொன்னாலும் சரின்ட்டு போகிற ஒரே இயக்குனர் KS Ravikumar மட்டும்தான். அவருக்கான ஆப்ஷன் இருக்குது. பட் இது யாரை தீர்மானிக்க போகிறார் kamal haasan அப்படிங்கிறத. ஏன்னா அதுக்காகத்தான் நாளைக்கு ஒரு இயக்குனரை தீர்மானிக்கும் பொழுது தன்னோட பேர் அடிபற்றக்கூடாதுன்றதுக்காகத்தான் அட்வான்ஸாக தற்காப்பு நடவடிக்கையாக சுந்தரி சொன்ன கதை rajini க்கு செட் ஆகலைன்னு அவர் சொல்லலை. அவருக்கு பிடிச்ச கதை கிடைக்கிற வரைக்கும் நான் கதை கேட்பேன். இது வந்து குசும்பு தானே. நீங்கள் எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரு இயக்குனரை இல்லை அவருக்கு பிடிக்கலை போயிட்டான்னு சொல்லலாம், இல்லை அவர் சொன்ன கதை சரியில்லைன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் கதை கேட்டுக்கிட்டு இருக்கேங்கிறத இதுதான் குசும்புங்கிறது.
இளம் இயக்குனர்கள் வாங்குகிற சம்பளம் வந்து இப்போ பிரச்சனையா மாறிட்டோ சினிமாவில்?
இளம் இயக்குனர்கள் வந்து சம்பளத்தை எனக்கு அவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னு யாருமே கேட்கல. நீங்கள் வந்து மூத்த இயக்குனர்கள் படம் பண்ணிகிட்டு இருந்த கட்டத்தில் கமலும் rajini யும் என்ன பண்ணாங்க, இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு யூத்தோட படம் பண்ணால் தான் நம்ம நிற்க முடியும்ட்டு நீங்கள் இளம் இயக்குனர்கள்ட்ட போகும் பொழுது அப்போ அந்த rajini சொல்லிட்டார் இந்த இயக்குனர் அப்படிங்கும்பொழுது அந்த இயக்குனர் கேட்குற சம்பளத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது. இப்போ நீங்கள் ஒரு நடிகைகிட்டே போய் சம்பளம், அந்த நடிகை வந்து 5 லட்ச ரூபா தான் சம்பளம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. rajini சொல்லிவிட்டுருக்காரு உங்களை புக் பண்ண சொல்லுங்கும் பொழுது அப்படியே அந்த கிராஃப்ட்டு கூடும். 5 ரூபாங்கிறது 50 ரூபாய் ஆகும், 25 ரூபாய் ஆகும். rajini சொன்னப்பட நீங்கள் அதை கமிட் பண்ண இருக்க முடியாதுல்ல. இப்போ rajini வந்து நெல்சனுக்கு படம் பண்ணுறான் அவர் கதையில் அப்படின்னு சொன்ன பின்னாடி rajini யை சொன்ன பின்னாடி நெல்சன் கேட்குற சம்பளத்தை தான் கொடுத்தாகணும். இப்படித்தான் சம்பளத்தை கூட்டி விட்டது ஹீரோக்கள் தான். இயக்குநர்கள் யாரும் மொதல் படம் rajini யை வச்சோ அல்லது கமலை வச்சோ படம் பண்ண பின்னாடி இதை படம் ஜெயிக்குதுன்னு வைங்க, ஆஹா அவரை வச்சா நம்ம ஒரு 500 கோடி ரூபாய் கல்லா கட்டுறோம், சம்பளத்தை கொடுத்துருவோம்டா. இப்படித்தான் நீங்கள் அதிகபட்சம் போனீங்கன்னா இன்றைக்கி சம்பளம் அதிகமாக வாங்குறது யார்?
lokesh kanagaraj, Nelson,
lokesh kanagaraj, Nelson, அதுக்கடுத்து சங்கர்.
மணிரத்னம்.
மணிரத்னம் வந்து சம்பளம் இல்லை, அவர் ஃபஸ்ட் காப்பி பேசிஸ்.
அவர் சம்பளம் பேசுறது இல்லை அவரு.
அவர் சம்பளத்தை என்றைக்குமே மணிரத்னம் சம்பளம் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது.
ஓகே.
அவர் காப்பியை எடுத்து கொடுத்துருவாரு, அதுக்குள்ளே அவர் சம்பளத்தை எடுத்துக்கிடுவார். எக்கனாமிக்கல் டைரக்டர் மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஓடுனதுமே எனக்கு 30 கோடி ரூபா சம்பளம் கேட்ட அதிர்ச்சியை கொடுத்தது lokesh kanagaraj தான். அதனால் இளைய மக்களுடைய சம்பளம் மூத்த இயக்குநர்களை பாதிக்கலை. இப்போ சுந்தரியை வச்சு தொடர்ச்சியாக படம் பண்ணக்கூடிய தயாரிப்புகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. 2 வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு, ஹிட்டு கொடுக்குறாரு. ரவிக்குமார் எல்லாருமே படம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சம்பளம்னு பெருசாக விஸ்வரூபம் எடுத்தது வந்து சங்கர் சம்பளம். அது எடுத்து இப்போ lokesh kanagaraj, நெல்சன், அடுத்து நம்ம அகில இந்திய இயக்குனர் அட்லி. இப்படித்தான். ஆனால் அந்த சம்பளம்ங்கிற ஒரு ஹீரோ தான் தீர்மானிக்கிறார் யார் இயக்குனர் அப்படிங்கிறத. அங்கே தான் சம்பளம் கூடுதா இல்லையா? ஏன்னா இங்கே வந்து இவரை கூப்பிட்டதுனால தான் ரெண்டு ஹீரோ கூப்பிட்டது கம்பெனி, அங்கே தான் பிரச்சனை.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.